என்னை கண்டதும் கவிழும் உன் இமைகள் கொசு வலையா மீன் வலையா அப்படின்னு சொல்றாருங்க. இது என்னையா கவிதை இருக்குது, இது என்னங்கய்யா? இலக்கியம்னு சொன்னா கவிதைகள்லாம் இலக்கியமாகுமா அப்படின்னு கேட்டான். கட்டாயம்பா ஆகும்பா, கவிதை ஆகும்பா அப்படின்னு சொன்னேன். அது உரைநடை, இது செய்யுள் நடை கவிதைகள் இலக்கியமாகுமா, புதுக்கவிதை புதுக்கவிதை முறையில எழுதப்படுகிற கவிதைகள் இலக்கியமாகுமா என்று. வருகிற மார்ச் மாதத்தில் நாங்கள் கொடைக்கானலுக்கு டூர் செல்கிறோம், எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய், எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் பணம் அனுப்பி வையுங்கள் என்று சொன்னால் அது இலக்கியம் ஆகுமா?
தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய துணைத் தலைவர் எங்கள் ஐயா நெடுஞ்செழியன் ஐயா அவர்களை இந்த நேரத்தில் தொடக்க உரை ஆற்றுவதற்காக அன்போடு நான் அழைக்கின்றேன். இலக்கியத்தின் திசை வழி, இளைஞர்களின் திசை வழி என்கின்ற தலைப்பில் அவர் உரையாற்றுகிறார்.
கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய விழா இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருச்சி மாநகர் கிளை இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்விலே ஒரு பார்வையாளனாக வந்த என்னை நீங்களும் பங்கெடுத்து உரையாற்ற வேண்டும் என்று அன்பு தம்பி சதீஷ் அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள். இலக்கியம் குறித்தும் அதே போல பெரியாருடைய சிந்தனைகள் குறித்தும் ஒரு பத்து நிமிட அளவிலே என்னுடைய உரையை நான் நிறைவு செய்வேன் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இலக்கியம் என்றால் என்ன என்பதற்கு இதுவரை சரியான ஒரு வரையறை கிடைக்கவில்லை என்றுதான் சொல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இலக்கை இயம்புவது இலக்கியம் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. அப்படியானால் நாம் செல்லக்கூடிய இலக்கு எது என்பதை உணர்ந்து எழுத்தை எழுத வேண்டும். அப்படியானால் இலக்கியத்தினுடைய பயன் என்னவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இலக்கியம் என்பதற்கு அடிப்படையாக எழுதுவது எல்லாம் இலக்கியம் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. அப்படி எழுதுவதெல்லாம் இலக்கியம் என்று சொன்னால் அதை படிக்கிற போது அது மனிதனுடைய மனதை, சிந்தனையை ஒரு மில்லி மீட்டராவது அது உயர்த்த வேண்டும். அதுதான் ஒரு சிறந்த இலக்கியம் என்று நாம் கருத்தில் கொள்ளலாம். ஒரு இலக்கியம் வந்து வெறுமனேன்னு எழுத முடியாது, எந்த குறிக்கோளும் இல்லாமல் எதுவும் எழுத முடியாது. சரி, எழுதுவதெல்லாம் இலக்கியம் என்று சொன்னால் ஒரு விடுதியிலே தங்கியிருக்கிற மாணவன் இந்த காலத்தில் மெயில் அனுப்பிடுவான், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுருவான் அப்பாவுக்கு. அந்த காலத்தில் அந்த காலத்தில் வந்து ஒரு பையன் வந்து ஒரு கடிதம் எழுதுகிறான். அப்பா, நான் விடுதியில் நலமாக இருக்கிறேன், வருகிற மார்ச் மாதத்தில் நாங்கள் கொடைக்கானலுக்கு டூர் செல்கிறோம், எனக்கு ஒரு ஐம்பது ரூபா, எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் பணம் அனுப்பி வையுங்கள் என்று சொன்னால் அது இலக்கியமாகுமா என்ற ஒரு கேள்வியை ஒரு மாணவன் நான் ஏவிசி கல்லூரியிலே பாடம் நடத்தி கொண்டிருக்கிற போது கேட்டான்.
நான் சொன்னேன், ஆகாது என்று சொன்னேன். அப்படியானால் கடித இலக்கியம் என்ற ஒன்று எதற்காக tamil இலக்கியத்தில் இருக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வியை அவன் கேட்டான். அப்படி பார்க்கிற போது பார்த்தீங்கன்னா, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு வாக்கிலே பாரதி நெல்லை சு பரளியப்பருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். பாண்டிச்சேரியில் இருந்து கொண்டு ஒரு கடிதம் எழுதுகிறார். அவருடைய பாரதியினுடைய மகளுக்கு ஒரு கடும் சுரம், அது விஷஜுரம். அந்த விஷ சுரத்திற்கு மருத்துவரை பார்த்து நோய் தீர்க்க வேண்டும், அதற்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுகிறது என்று சொல்லி நெல்லை சு பரளியப்பரிடம் பரளியப்பருக்கு பாரதி ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்திலே அவர் சொல்லுகிறார், தம்பி, எனக்கு பனிரெண்டு ரூபாய் பணம் அனுப்பி வை, மகளுடைய விஷஜுரத்தை மருத்துவரிடம் காட்டி அதை போக்கிக் கொள்ளுகிறேன் என்று அவர் எழுதுகிறார். அப்ப தன் தந்தைக்கு எழுதிய கடிதம் எப்படி இலக்கியமாகாது என்ற ஒரு வாதத்தை ஒரு மாணவன் எனக்கு முன்வைத்தான். அப்போது சொன்னேன், பாரதி எழுதிய போது அது இலக்கியம் அல்ல. பாரதி இறந்ததற்கு பின்பு, பாரதி மகாகவி என்று பாராட்டப்பட்டதற்கு பின்பு, போற்றப்பட்டதற்கு பின்புதான் அந்த கடிதமும் இலக்கியமா இலக்கியத்துக்குரிய தகுதியை பெற்றிருக்குமே தவிர அவர் ஒரு இலக்கியமாக எழுத வேண்டும் என்று கடிதத்தை அவர் எழுதியிருக்க மாட்டார் என்று நான் ஒரு பதில் சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு பையன், இன்னொரு பையன் கேட்டான் என்கிட்ட, இலக்கியம்னு சொன்னால் கவிதைகள்லாம் இலக்கியமாகுமா அப்படின்னு கேட்டான். கட்டாயம்பா, ஆகும்பா, கவிதை ஆகும்பா அப்படின்னு சொன்னேன். அது உரைநடை, இது செய்யுள் நடை கவிதைகள் இலக்கியமாகுமா, புதுக்கவிதை புதுக்கவிதை முறையில் எழுதப்படுகிற கவிதைகள் இலக்கியமாகுமா என்று கேட்டால், நம்ம ரெண்டுமே இலக்கியமாகுப்பா அப்படின்னு சொன்னேன். இல்லைங்க இல்லைங்கய்யா, இப்போ வந்து கவிதைகள் எல்லாம் வந்து உரைநடை வடிவத்தில் இருக்குது, இதை வந்து நம்ம எப்படி கவி கவிதைன்னு எடுத்துக்கிறது அப்படின்னா, சரி அப்படி நீ என்னப்பா கவிதை படிச்ச, நீ அதை சொல்லப்பா முன்னாடி, உன்னுடைய ஐயத்தை நான் தீர்க்கிறேன் அப்படின்னு சொன்னபோது அவன் சொன்னான், அப்துல் ரஹ்மான் கவிதை ஒன்று படித்தேங்கய்யா, அது ஒரு எனக்கு ஒரு கவிதை மாதிரியே இல்லை. இப்போ அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே என்று சொல்லுகிற போது ஒரு உணர்ச்சி வருது. என் தந்தையர் நாடென்னும் போதினிலே ஒரு உணர்ச்சி வருது. கம்பனை போல் வன்னுலை போல் பூமிதனில் அவன் கண்டதில்லை என்று சொல்லுகிற போது ஏதோ ஒரு உணர்ச்சி வருது, ஏதோ நான் புரிஞ்சுக்கிறேங்கய்யா. அப்துல் ரஹ்மான் ஒரு பெரிய கவிஞர் தான், அவர் ஒரு கவிதை படித்தார், எனக்கு புரியலைங்கய்யா, என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னு சொன்னேன். அவர் எழுதுறாரு, என்னை கண்டதும் கவிழும் உன் இமைகள் கொசு வலையா மீன் வலையா அப்படின்னு சொல்கிறாருங்க. இதில் என்னையா கவிதை இருக்குது, இது என்னங்கய்யா? ஏதாவது முன்னாடி அடிப்படையில் அந்த அது அது கவிதைன்னு நான் எடுத்துக்கல, அடுத்து அது என்ன சொல்ல வருதுன்னே தெரியல, சொல்ல வந்ததை தெரிஞ்சுக்கிட்டா தானே நான் கவிதைன்னு எடுத்துக்க முடியும், இதை எப்படியா நான் கவிதைன்னு எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், உனக்கு என்னப்பா புரியல அப்படின்னா, என்னை கண்டதும் கவிழும் உன் இமைகள் கொசு வலையா மீன் வலையா? இது ஆண் வந்து பெண்ணை பார்த்து சொல்வதா, பெண் வந்து ஆணை பார்த்து சொல்வதா? ஏன்னா இமைன்னு வந்துருச்சு அப்படின்னு கேட்டான். நான் சொன்னேன், அப்படி அசம்ஷன் பண்ணிக்கலாம்ப்பா, ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் கிடையாது. ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஆண் சொன்னதாகவே எடுத்துக்கலாம், ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னேன். சரி, என்னையா சொல்ல வரீங்க அப்படின்னு சொன்னான். அப்புறம் நான் சொன்னேன், அந்த அந்த கவிதை என்னை கண்டதும் கவிழும் உன் இமைகள் கொசு வலையா மீன் வலையா அப்படின்னு கேட்குறாரு. கொசு வலையோட வேலை என்ன அப்படின்னு கேட்டேன். வலைக்குள்ளார கொசு வரக்கூடாது அப்படிங்கிறது கொசு வலையோட வேலை. சரி, ஓகே, குட். அடுத்து மீன் வலை, மீன் வலையினுடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், மீனெல்லாம் உள்ளுக்குள்ளார வரணும் அப்படிங்கிறதான் மீன் வலையோட வேலை. ஓகே, டபுள் குட், நல்லா பதில் சொல்லிட்ட அப்படின்னு அவனை பாராட்டினேன். சரிங்கய்யா, இப்போ இதுலேருந்து நான் என்னையா புரிஞ்சுக்கிறது? கொசு வலைக்கும் மீன் வலையும் நம்ம எப்படி புரியும், எனக்கு உண்மையாக புரியலைங்கய்யா அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் சொன்னேன், கொசு வலை வந்து கொசு உள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த வலை வேலை செய்யுது. மீன் வலை வந்து மீனெல்லாம் உள்ளுக்குள்ளார வரணுங்கிறதுக்காண்டி அது வேலை செய்யுது. அதே போல் என்னை என்னை பார்த்தவுடன் நீ வந்து கண்ணை மூடுகிற, என்னை கண்டதும் கவிழும் உன் இமைகள், இந்த இமைகள் மூடு இல்லையா, அது கொசு வலையா மீன் வலையான்னு கேட்குறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கொசு வலை கொசு வலை தான் அப்படின்னா கண்ணுக்கு வெளியே இருக்கக்கூடிய நான் வந்து உள்ளே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி கண்ணை மூடுறியா, இல்லை மீன் வலை மாதிரி நான் உள்ள உள்ள வந்துட்டேன், நான் வந்து வெளியே போயிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி நீ கண்ணை மூடுறியா அப்படின்னு ஒரு ஆடவன் ஒரு பெண்ணை பார்த்து கேட்பதாக நாம் நினைச்சுக்கலாம்ப்பா அப்படின்னு சொன்னேன். உடனே அவன் கேட்டான், சரிங்கய்யா, அப்படி கேட்டதாகவே இருக்கட்டும், இதில் இதில் என்னையா பிரச்சனை இருக்குது, இது எப்படியா கவிதையாகும் அப்படின்னு சொன்னான். சொன்னேன், இல்லைப்பா, அவ அந்த பையன் வந்து அந்த பெண்ணை பார்த்து, என்னை நீ நான் உன் மீது அன்பு கொண்டிருக்கிறேன், நீ வந்து பதிலுக்கு என் மீது அன்பு கொண்டு இருக்கிறாயா அப்படின்னு கேட்குறான் தம்பி அப்படின்னு சொன்னேன். புரியல அப்படின்னு சொன்னேன். சரி, உனக்கு புரியிற மொழியில சொல்றேன். அந்த பெண்ணை பார்த்து அவன் காதலிக்கிறியா, என்னை நீ காதலிக்கிறாயா காதலிக்கவில்லையா என்பதை ஒரு நயம்பட கேட்குறான்ப்பா, அதுதான்ப்பா இந்த கவிதை அப்படின்னு நான் சொன்னேன். என்னங்க அந்த நாலு வரிக்குள்ளார இவ்வளோ விஷயம் இருக்குதுங்களா ஐயா அப்படின்னு கேட்டான். அதுதான்ப்பா ilakkiyam. ilakkiyam என்பது எதையும் வெளிப்படையாக சொல்வதல்ல. அப்படி வெளிப்படையாக சொல்வது உரைநடை, அதுக்கான ஒரு நடை இருக்குது. ஆனால் கவிதைகள் அப்படி கிடையாது. உள்ளுக்குள்ளார சில செய்திகளை என்ன சொல்றது பொதிந்து வைத்திருப்பாங்க. நீங்க சிந்திச்சு சிந்திச்சு தான் அதனுடைய அகழ்ந்து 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 தான் நீங்க வந்து அதுக்குள்ளார இருக்கிற செய்தியை நீங்க தேட முடியும் அப்படின்னு சொன்னாங்க.